எல்லோருக்கும் நமஸ்காரம். தெய்வம் அவர்களை நுணுகி நுணுகி எண்ணி பார்க்க வேண்டும் அப்படிங்கிற தொடரில் இன்று சிக்கனமாக வாழ்வது எப்படி அப்படின்னு நம்ம கற்றுக்கணும். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வறுமையில் இருக்கிறப்ப, கஷ்டத்தில் இருக்கிறப்ப சோர்ந்து போய் ஒரு மூலையில் அப்படியே உட்காந்துருவோம். அதன் பிறகு என்ன பண்ணுவோம், நல்லா பணம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆஹா, பணம் இல்லாதப்ப கஷ்டப்பட்டோம், இப்போ பணம் வந்துருச்சு, அதை கொஞ்சம் பக்குவமாக சேர்த்து வச்சுக்குவோம் அப்படி நினைக்க மாட்டோம். பணம் வந்துருச்சு, வாழ்க்கை என்னென்னா வாழ்வதற்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுறேங்கிற பேரில் தாட் புட்டுன்னு செலவு பண்ணி ரொம்ப கஷ்டத்தில் போய் திருப்பி மாட்டிக்குவோம். இதுதான் தெய்வம் நமக்கு என்ன சொல்லித்தர்றாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப சிக்கனமாக இருக்கணும் அப்படின்னு தெய்வம் நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அதை எப்படி கற்றுக் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த மாதிரி வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காங்க. தெய்வம் அவர்களை பற்றி அவர்களுடைய பிள்ளைகளாகிய அனந்தாய தேவர்கள் எழுதும் பொழுது தெய்வம் எவ்வளோ சிக்கனமாக இருப்பாங்க, எவ்வளோ கம்மியாக செலவு பண்ணுவாங்க அப்படிங்கிறத பற்றி குறிப்பிட்டு காட்டியிருக்காங்க. ஏன் சிக்கனமாக செலவு பண்ணணும் அப்படின்னா, நம்ம சிக்கனமாக செலவு பண்ணோம்னா நம்ம சம்பாதிக்கிறதுக்கான தேவையும் கம்மியாயிரும். நமக்கு சம்பாதிக்கிற தேவை கம்மியாகும் பொழுது நமக்கான நேரமும் வயதும் அதிகமாக நமக்கு மிச்சமாகும். நேரமும் வயதும் மிச்சமாச்சுன்னா நம்ம தெய்வத்தை நோக்கி போகிறதுக்கான காலம் அதிகமாக கிடைக்கும். இதுதான் காரணம். நீங்கள் சிக்கனமாக சேர்த்து உங்கள் புள்ள குட்டிக்கு சேர்த்து வச்சுட்டு போகிறதோ பேரம்பேத்திக்கு சொத்து சேர்க்கிறதோ கணக்கு கிடையாது. சிக்கனமாக செலவு செய்தால் நமக்கு காலம் அதிகமாக மிஞ்சும். காலம் மிஞ்சிச்சுன்னா தான் ஞானம் அடைய முடியும். சதா சர்வகாலமும் பணத்துக்கே செலவு பண்ணோம்னா நம்ம மெய்ஞானம் அடைவது எப்போ? அப்போ தெய்வம் எப்படியெல்லாம் நமக்கு வாழ்ந்து காட்டினாங்க? இப்போ தெய்வம் அவர்கள் தூளத்திருமேனியராக இருந்த காலத்துலேயும் ஆலயத்தில் வந்து மெய்வழிச்சாலையில் பலவிதமான திருப்பணிகள் நடந்திருக்கும். ஆலயத்தில் மணல் மாற்றிருப்பாங்க, அல்லது கிடுகு வேஞ்சிருப்பாங்க, அல்லது பலவிதமான திருப்பணிகள் இருந்திருக்கும். இப்போ தெய்வம் என்ன பண்ணுவாங்களாம், தன் பிள்ளையிலேயே எந்த பிள்ளையெல்லாம் சிக்கனமாக செலவு செய்யும் அப்படிங்கிறத கணிச்சு அந்த மாதிரி பிள்ளைகளெல்லாம் தேர்ந்தெடுத்து வச்சுருப்பாங்களாம். எந்தவித பொதுவான திருப்பணியாக இருந்தாலும் மெய்வழிச்சாலை சம்பந்தப்பட்ட செலவுகளாக இருந்தாலும் அந்த பிள்ளைகள்கிட்ட தான் ஒப்படைப்பாங்களாம். நீ இந்த வேலையை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அந்த பிள்ளைகிட்ட கொடுத்தா பொறுப்பாக மிக குறைவான செலவில் அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவாங்க, இப்போ பணம் மிச்சமாகும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அணியவே தேர்ந்தெடுத்து வச்சுருந்தாங்களாம், சிக்கனமாக செலவு செய்கிற அணி அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி தெய்வம் அவர்களின் சரீரத்தில் நம்ம படிக்கும் பொழுது பல வகையான இடத்துலையும் தெய்வம் சிக்கனத்தை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு தடவை என்ன பண்ணுறாரு, ஒரு அனந்தரை வந்து தெய்வம் அவர்களை தரிசனம் பண்ண திருமாளிகைக்கு போகிறாரு. மழை, நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. போகிறாரு, திருமாளிகைக்குள்ளே நுழையிறாரு. தெய்வம் அவர்கள் வந்து ஒரு கட்டில் மேலே அமர்ந்திருக்கிறாங்க. அவங்க முன்னாடி பாத்திரம்லாம் வச்சுருக்காங்க, அங்கொன்றும் இங்கொன்றுமா. அந்த பாத்திரம் எதுக்குன்னா, விடுதி ஒழுகுது, தண்ணி சொட்டிக்கிட்டு இருக்கு. அந்த சொட்டுற தண்ணிக்கு வந்து ஒரு ஒரு பாத்திரம் வச்சு அதில் ரொம்ப ஒன்று வெளியில் வெளியில் கொண்டு வந்து ஊற்றிட்டு போயிட்டு அந்த இடத்துல திருப்பி வச்சு தெய்வம் அமர்ந்திருக்காங்களாம் அங்கே கட்டில் மேலே. தெய்வம் வந்து இப்படி ஒழுகிற விடுதியில் இருக்காங்களே, விடுதி முழுவதுமாக ஒழுகுதே, இங்கே எல்லாம் பாத்திரத்தை வச்சு கொண்டு போய் அவங்களே அவங்க திருக்கரம் கொண்டு வெளியில் தண்ணியை ஊற்றிக்கிட்டு இப்படி சிரமப்படுறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு வந்துட்டாராம். வந்துட்டு அடுத்த நாள் வந்து ஆலயத்தில் போய் தெய்வம் அவர்களை தரிசனம் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட சொல்கிறாரு, தெய்வமே இந்த மாதிரி திருமாலைக்கு கிடுகு மாற்றிடலான் இருக்கோம், அதுக்கு தெய்வம் உத்தரவு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு தெய்வம் சொல்கிறாங்க, இப்போ என்னடா அவசரம், எதுக்குடா கிடுகு மாற்றணும் அப்படிங்கிறாங்க. இல்லை தெய்வமே, நேற்று உங்களை தரிசனம் பண்ண வந்தோம், விடுதி ஒழுகுச்சு, தெய்வம் கட்டில் மேலே அமர்ந்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் தண்ணி ரொம்ப ரொம்ப வெளியில் கொண்டு போய் ஊற்றிட்டு வந்து வச்சு சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க, அதனால் புதுசாக மாற்றி கொடுத்துடலான்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு தெய்வம் சொன்னாங்களா, ஏண்டா இன்னும் ஒரு பத்து நாள் தான் மழை பெய்ய போகுது, இந்த பத்து நாளை பாத்திரத்தை வச்சு சமாளிச்சுக்கிட்டோம்னா அடுத்து பத்து மாதத்துக்கு மழையே பெய்யாது. இங்கே என்ன மூணு மாதத்துக்கு ஒரு தடவையா மழை பெய்யுது, வருஷத்துக்கு பத்து நாள் தானே மழையே பெய்யுது, அப்புறம் அடுத்த வருஷம் தானே மழை பெய்யும், அது வரைக்கும் அந்த வீட்டில் இருந்துக்கலாம், பத்து நாள் தானே நான் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிறேன், அதுக்கப்புறம் வேஞ்சிக்கலாம், இப்போ ஒன்றும் அவசரம் இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம். இப்போ இதுலேருந்து என்ன கற்றுக் கொடுக்குறாங்க தெய்வம்? இப்போ நம்ம அது அந்த விடுதியில் இருக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா கிடுகு மேய்ஞ்சிருக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் நம்மளால் சமாளிக்க முடியும் அப்படின்னா சமாளிக்கிற அளவுக்கு சமாளிப்போமே, பணம் மிச்சம் தானே அப்படின்னு தெய்வம் நமக்கு அந்த இடத்துல அந்த சிக்கனத்தை கற்றுக் கொடுத்துருக்காங்க. நம்மளும் நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு செயலை செஞ்சாலும் எவ்வளோக்கு எவ்வளோ சிக்கனமாக செய்ய முடியுதோ அது மாதிரி செய்யணும். எந்த ஒரு பொருள் ரிப்பேர் ஆகிட்டாலும் சரி, அது ரிப்பேர் பண்ணதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணணுமே தவிர உடனே அதை தூக்கி போட்டு புது பொருள் வாங்கக்கூடாது. அது நம்முடைய வண்டியாகவோ காராகவோ இல்லை வீட்டில் உபயோகப்படுத்துகிற எந்த பொருளாகவோ இருந்தாலும் செலவு பண்ணி அதை சரி பண்ணி வச்சுக்கணுமே தவிர உடனே தூக்கி போட்டு புது பொருள் வாங்கக்கூடாது. இது தெய்வம் நமக்கு கற்றுக் கொடுக்கறது. அன்னைக்கு அவங்க நினச்சிருந்தாங்கன்னா கிடுகு மேய்ஞ்சிருக்கலாம், இருந்தாலும் ஏன் இன்னும் கொஞ்ச நாள் போட்டும் அடுத்த வருஷம் பார்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தில் நம்ம தெய்வத்திட்ட சிக்கனத்தை கற்றுக்குறோம். அதே மாதிரி இன்னொரு அனந்தர் எழுதியிருக்காரு. அவர் என்ன பண்ணுறாரு, இதே மாதிரி தெய்வம் அவர்களை தரிசனம் பண்ணுறதுக்கு அவங்க திருமாளிகைக்கு போகிறாரு. திருமாளிகைக்கு போகிறாரு. தெய்வம் வந்து ஏதோ ரொம்ப தீவிரமாக தேடிக்கிட்டு இருந்தாங்களாம். இவரும் ரொம்ப நேரம் கை கட்டினார். தெய்வம் இங்கிட்டு தேடுறாங்க, கட்டிலுக்கடியில் குனிஞ்சு தேடுறாங்க, இந்த பக்கம் தேடுறாங்க, அங்கே இங்கேயும் தேடுறாங்க. தேடின உடனே இவர் போய் கேட்டாராம், தெய்வமே நீங்கள் என்ன தேடுறீங்கன்னு சொன்னீங்கன்னா நானும் கூட சேர்ந்து தேடுவேனே அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு தெய்வம் கட்டிலுக்கடியில் தேடிட்டு இருந்தாலும் நிமிர்ந்து பார்த்து சொன்னாங்களா, டேய் இந்த பொடி மட்டை சுற்றி வரும்ல நூல், அந்த நூல் கீழே விழுந்துருச்சு, அதை தான் தேடிக்கிட்டு இருக்கேன், நாளை பின்ன எதையாச்சும் கட்டுறதுக்கு உபயோகமாகும்ல அது, அதனால கிடைச்சா பரவாயில்லையேன்னு தேடிக்கிட்டு இருக்கேன்னாங்களாம். அவர் அந்த இடத்துல என்ன எழுதுறாருன்னா, எப்படி தெய்வமவர்கள் வந்து ஒன்றுக்கும் ஆகாத ஒரு பொடிமட்டை சுற்றி வர்ற நூலை எடுத்து மேற்கொண்டு மேம்பாடான செயலுக்கு அதை உபயோகப்படுத்துறதுக்காக அந்த நூலை தேடிக்கிட்டு இருக்காங்களோ, அது போல் எதற்கும் ஆகாமல் இருந்த எண்ணெய் எடுத்துட்டு வந்து அந்த பரமபதத்துக்கு ஆக்கியிருக்காங்க.
என்னையும் தெய்வம் இவ்வளோ பெரிய மனுக்கூட்டத்தில் தேடி எடுத்திருக்காங்களே அப்படின்னு ஒப்பிட்டு எழுதுறாரு. இது ஜீவன் முத்தர்கள் சுயசரிதம் அப்படிங்கிற புத்தகத்தில் அவர் எழுதியிருக்கிறாரு. நம்மளும் என்ன பண்ணணும், சாப்பிட்டோமா சாப்பாடில் மிச்சமாக உடனே அப்படியே தூக்கி போடுறது, இல்லை வீட்டில் ஏதாச்சும் உபயோகப்படாமல் இருக்கா உடனே தூக்கி போடுறது, அந்த மாதிரி தூக்கி போடக்கூடாது. கிடைக்குதுங்கிறதுக்காக தேவையற்ற பொருட்களை வாங்கி குமிச்சு அதை தூக்கி தூக்கி போட்டோம்னா நம்முடைய உழைப்பும் நம்முடைய வயசும் நம்முடைய மூச்சும் தான் வீணாகுது. ஏன்னா அந்த பொருளை திருப்பி சம்பாதிக்கிறதுக்கு நம்ம திருப்பி ஓடணுமே. அதே மாதிரி அடுத்த சம்பவம் என்ன, தெய்வம் எப்படி சிக்கனமாக இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு, தெய்வம் வந்து காசுக்காரன் படத்தில் வியாபாரம் பண்ணப்ப அவங்க என்ன வேதத்தில் குறிப்பிட்டு காட்டியிருக்காங்க ஆதிமான்மியத்தில், வெளிக்கு தாராளமாகவும் உள்செலவு சிக்கனராகவும் இருந்தோம் அப்படின்னு குறிப்பிட்டு காட்டுறாங்க. தெய்வம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப செலவு பண்ணுற மாதிரி இருக்கும், ஆனால் அவங்க ரொம்ப சிக்கனமாக செலவு பண்ணோம்னு குறிப்பிட்டு காட்டுறாங்க. உதாரணத்துக்கு ஒரு சம்பவத்தை தெய்வம் அவர்களே குறிப்பிடுறாங்க, நாம் எப்படி சிக்கனமாக இருந்தோம் அப்படிங்கிறதுக்கு. இப்போ தெய்வம் அவர்கள் வந்து காசுக்காரன் பாளையத்தில் வியாபாரம் பண்ணுறாங்க. நெல் மண்டி அங்கே தான் வச்சுருக்காங்க. ஆனால் மொத்தமாக நெல் மூட்டைகள் வாங்குறதுக்கு எங்கே போகணும், ஈரோட்டுக்கு போகணும். இப்போ அந்த காலத்தில் காசுக்காரன் பாளையத்துலேருந்து ஈரோடு வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த முப்பது கிலோமீட்டரும் காடு தான், காட்டுக்குள்ளே தான் பயணம் பண்ணி ஆகணும். இப்போ காசுக்காரன் பாளையத்தில் வியாபாரம் பண்ணியிருக்காங்க, பணம் எடுத்துகிட்டு போகணும். இப்போ மாதிரி கிடையாது. அப்போ பணம் கண்டிப்பாக கையில் எடுத்துகிட்டு போயாகணும். காட்டுக்குள்ளே போகிறப்ப ஏதாச்சும் ஆபத்து வந்துச்சுன்னா அதுக்குன்னு வேலைக்கு ஆள் வைக்கணும், இல்லை துணைக்கு ஆளை கூட்டிகிட்டு போனால் அவனுக்கு சம்பளம் கொடுக்கணும். இப்போ தெய்வம் எப்படிப்பட்ட ஒரு வழிமுறையை கையாண்டாங்க அப்படின்னா, காசுக்காரன் பாளையத்தில் நின்றுக்கிட்டு கூப்பிடுறது, ஈரோட்டுக்கு வர்றீங்களா ஈரோட்டுக்கு வர்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஈரோட்டுக்கு யாராச்சும் போக வேண்டிய ஆளுங்க இருக்காங்களான்னு கூப்பிடுறது. அப்படி சக வியாபாரிகள் இருப்பாங்கள்ல, ஈரோட்டில் போய் நெல் வாங்க வேண்டிய ஆளுங்க இருப்பாங்க, இல்லை வேறு ஒரு பொருள் வாங்க வேண்டிய ஆளுங்க இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு மாட்டு வண்டியில் ஏற்றிக்குவாங்களாம். மாட்டு வண்டியில் என்ன பண்ணுவாங்களாம், ஃபுல்லாக வக்கீலை பரப்பி வச்சுருவாங்களாம். அதுக்கடியில் ஃபுல்லாக பணம் வச்சுட்டு மேலே ஃபுல்லாக வக்கீலை போட்டு மூடிட்டு அது மேலே ஆளுங்களை உட்கார வச்சுருவாங்களாம். இப்போ அதுக்கடியில் பணமும் இருக்குது, பத்திரமாகவும் போகும், ஆளுங்களும் பாதுகாப்புக்கு இருக்கிறாங்க, தெய்வமும் மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு ஈரோட்டுக்கு பர்ச்சேஸ் போகிறாங்க. இப்போ இதில் இன்னொரு சூட்சுமத்தை பண்ணியாகணும். ஏன்னா அவன் மாட்டு வண்டியில் உட்காந்துட்டு இருக்கிறவங்க சும்மா அப்படி கை இல்லாமல் அப்படியே கையை வச்சு இது பண்ணுறாங்க, வக்கீலுக்குள்ளே கையை வச்சுன்னு வந்தாங்கன்னா உள்ளே பணம் இருக்கிறது தெரிஞ்சு போயிடும். அப்போ இவங்க கைக்கு ஏதாச்சும் வேலை கொடுத்தாகணும். அதனால தெய்வம் என்ன பண்ணுவாங்களாம், நல்ல பொறி மூட்டை ஒன்று வாங்கிடுவாங்களாம் கம்மி விலைக்கு. அப்போல்லாம் ரொம்ப சல்லிசாக தானே கிடச்சிருக்கோம். பொறி மூட்டை ஒன்று வாங்கி மாட்டு வண்டியில் வச்சுருவாங்களாம். வச்சுட்டு வேணுங்கிறத சாப்பிடுங்க அப்படின்ட்டு. உடனே வண்டியில் இருக்கிறவங்களாம் என்ன நினச்சிக்குவாங்க, இந்த பாயி நம்மளை வண்டியிலையும் ஏற்றிக்கிட்டு பொரியும் வாங்கி கொடுத்து நம்மளை எவ்வளோ பக்குவமாக கூட்டிகிட்டு போகிறாரு, எவ்வளோ பெரிய தாராள மனசு, எவ்வளோ ஒரு பெரிய ஒரு வள்ளல் அப்படின்னு நினச்சிக்குவாங்களாம். ஆனால் தெய்வம் பாருங்கள், எவ்வளோ சிக்கனமாக செலவே இல்லாமல் எல்லாரையும் கூட்டிகிட்டும் போன பேரும் கிடச்சிச்சு, பாதுகாப்பாக பணமும் போகுது. எப்படியும் வந்து ஒரு அரை நாள் ஆயிருக்கும் போகிறதுக்கு. காலையில் கிளம்புனா மத்தியானம் இல்லாட்டி சாயந்தரம் தான் போய் சேர்ந்துருக்கும் வண்டி. அப்போ அவ்வளோ நேரத்துக்கும் எல்லாருக்கும் பொரியும் வாங்கி கொடுத்துட்டாங்க. அப்போ எவ்வளோ வந்து அவங்க நுணுக்கமாக எப்படி சிக்கனமாக அவங்க பொழைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதே போல் தெய்வம் இன்னொன்று நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, உங்ககிட்ட பணம் இருந்துச்சுன்னா பணமாக வைக்காத, தங்கமாக வாங்கி வையின்னு தான் தெய்வம் உத்தரவிட்டுருக்காங்க. நம்மக்கிட்ட இப்போ கூட சரி, நம்மக்கிட்ட அதீதமாக பணம் இருக்குது அப்படின்னா நம்ம தங்கமாக வாங்கி வச்சுருக்கணும். ஏன்னா தங்கம் வந்து எப்பயுமே விலை குறையிறதுக்கே வாய்ப்பு இல்லை. இன்னொன்று, உடனடி பணம். நம்மக்கிட்ட ஒரு இடம் இருக்குது அல்லது வேறு ஏதோ ஒரு பொருள் இருக்குனாலும் அதை விற்கிறதுக்கு நமக்கு காலதாமதமாகும். கொஞ்சம் காலதாமதமாக விற்றோம்னா தான் நமக்கு நல்ல விலை கிடைக்கும். ஆனால் தங்கம்ங்கிறது அப்படி இல்லை, நேரடியான பணம். அது ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு காலகட்டத்தில் ஒரு கிராம் எட்நூறுரூவா, இன்றைக்கி ஒரு கிராம் ஒம்போதாயிரம் ரூபா. எத்தனை மடங்கு அதிகமாக இருக்குது. நம்மக்கிட்ட நகை இருந்துச்சுன்னா இன்றைக்கி கொண்டு போய் கொடுத்தோம்னா உடனே காசாக வாங்கிக்கலாம். அது இல்லாமல் அது குறையவும் குறையாது, அதனுடைய மதிப்பு குறையாது. அதனால நீ தங்கமாக வாங்கி வைன்னு தெய்வம் நமக்கு உத்தரவு விட்டுருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு சிக்கனத்துக்கான ஒரு சம்பவம் பார்ப்போம். இது நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டது தான். தெய்வம் அவர்கள் வந்து சபைக்கு எங்கேயோ பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ போகிற வழியில் கூட அனந்தர்கள் சில பேர் போகிறாங்க. அப்போ ஒரு இடத்துல உளுந்த வடை போட்டு விற்றுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இதை பார்த்தோன்னா அனந்தர்களில் ஒருத்தருக்கு வந்து கொஞ்சம் ஆசை வந்துருச்சு, உளுந்த வடை சாப்பிட்டா நல்லாயிருக்கும், இங்கே உளுந்த வடை நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெய்வத்திட்ட சொல்கிறாங்க. தெய்வமே அந்த உளுந்த வடை வாங்கி பசியாறணும், அதனால் தெய்வம் உத்தரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் அனந்தர்கள்ட்டெல்லாம் பணம்லாம் இருக்காது, எல்லாம் தெய்வத்து கூடவே இருக்கிறவங்க தான். அதனால் என்ன பண்ணுறாங்க, எவ்வளோடானா பத்து பைசா தெய்வமே ஒரு வடை அப்படின்னு சொன்னோன்னே தெய்வம் ஒரு ரூபா கொடுத்து வடை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் போனவர் என்ன பண்ணிவிட்டாரு, பத்து வடை கட்டிட்டு வந்துட்டார் ஒரு ரூபாய்க்கும். இந்த திட்டுன்னு இல்லையா தெய்வம், ஏன்டா ஒரு ரூபா கொடுத்து விட்டேன்னா இங்கே எத்தனை பேர் இருக்கோம், நாலு பேர் இருக்கோமா, ஆளுக்கு ஒரு வடை, நாலு வடை தானே வாங்கிட்டு வரணும் நாற்பது காசுக்கு, பாக்கி அறுபது காசு நீ கொண்டு வரணும்ல. இல்லை தெய்வமே ஒரு ரூபா தானே, ஒரு வடை பத்து காசு தானே, பத்து காசாக இருந்தாலும் தேவைக்கு அதிகமாக எதுக்கு வாங்குற அப்படி சொல்லி அவ்வளோ திட்டினாங்களாம். திட்டிட்டு இனிமேல் நான் பணம் கொடுத்தாலும் என்ன தேவையோ அந்த அளவுக்கு தான் செலவு பண்ணணும், அளவுக்கு மீறி செலவு பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்களாம். அப்போ நம்மளும் என்ன பண்ணணும், ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கணும்னா தேவையான அளவு தான் வாங்கணும். சல்லுசாக கிடைக்குதுங்கிறதுக்காக வாங்கி வீட்டில் ரொப்பக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்வு மூலமாக தெரிஞ்சுக்கணும். இது எல்லாமே சிக்கனம் சம்மந்தப்பட்டது தான். இறுதியாக ஒரு நிகழ்வு பார்ப்போம் நம்ம. அது என்னென்னா, தெய்வம் சென்னையில் ஒரு அனந்தர் வீட்டுக்கு எழுந்தருளியிருக்காங்க. அப்போ தெய்வம் என்ன பண்ணுறாங்க, ஹாலில் அமர்ந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு பெண், வேலைக்கார பெண் வர்றாங்க. வந்து அந்த வீடெல்லாம் கூட்டி தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு அவங்க போகிறாங்க. தெய்வம் இதை பார்த்துட்டே இருந்தாங்களாம். அடுத்து ஒரு வேலைக்கார பெண் வர்றாங்க, சமையல்காரவங்க. அவங்க அடுப்படியில் போகிறாங்க. விறு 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 விறுன்னு சமையல் பண்ணுறாங்க. சமையல் பண்ணிட்டு எல்லாம் சமையல் பண்ணி தயார் பண்ணி வச்சுட்டு அவங்க போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்து ஒரு வேலைக்கார பெண் வர்றாங்க. வேற ஒருத்தவங்க வந்து அந்த குழந்தை வீட்டில் ரெண்டு மூணு குழந்தை இருக்கும் போல் அந்த குழந்தைங்களை எடுத்து குளிப்பாட்டி அதுங்களுக்கான எல்லா ஆடையெல்லாம் மாற்றி அதுங்களை பராமரிச்சுட்டு அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ தெய்வம் இது எல்லாத்தையும் கவனிச்சாங்களாம். கவனிச்சுட்டு அந்த அனந்தரை கூப்பிட்டாங்களாம். கூப்பிட்டு கணக்கு கேட்டாங்களாம். முதல்ல ஒரு பொம்பளை வந்துட்டு போனாங்களே, அந்த பெண்ணுக்கு என்னப்பா கூலி அப்படின்னு கேட்டாங்களாம். அவங்க வீட்டு வேலைக்காரம்மா, அதுக்கு இந்த தொகை கூலி தெய்வமே அப்படின்னு சொன்னாராம் அவர். அதுக்கடுத்து ஒரு வந்தாங்களே, அவங்க யார்? அவங்க சமையல் பண்ணுறவங்க தெய்வமே, அவங்களுக்கு என்ன கூலி? அவங்களுக்கு இந்த கூலி தெய்வமே அப்படின்னாராம். அடுத்து வந்தாங்களே, இவங்க யார்? இவங்க அந்த குழந்தைய பராமரிக்கிறதுக்கான ஆயாம்மா அப்படின்னா அவங்களுக்கு என்ன கூலி? அவங்களுக்கு இந்த தொகை கூலின்னு சொன்னாராம் அவர். அப்புறம் தெய்வம் சொன்னாங்களாம், ஏன்பா இவ்வளோ தொகையை நீ செலவு பண்ணி இவ்வளோ பேருக்கு நீ காசு கொடுக்கறதுக்கு அது உங்கள் வீட்டில் இருக்கிற ஆளுங்களே பார்க்கலாமே, உன் உடம்பையும் நீ கெடுக்கிறியே, எந்த வேலையும் பார்க்காம உணவு மட்டும் சாப்பிட்டா உன் உடம்புக்கு கேடல்லவா? ஆண்கள் வெளியில் போகிறீங்க, வேலைக்கு போயிட்டு வந்துடுறீங்க. பெண்கள் வீட்டில் இருக்கும் பொழுது அவர்களுக்கான வேலைகள் இருக்கணும்ல. பணத்துக்கு பணமும் செலவாகி இந்த மாதிரி நீங்கள் உடலுக்கு தீங்கையும் விளைவிச்சுக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் இந்த மாதிரி இத்தனை வேலையாட்கள்லாம் வேணாம், ரொம்ப முடியல, உடல்நிலையே சரியில்லை அப்படின்னா வேலைக்கு ஆள் வைக்கலாமே தவிர, நம்ம ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது நம்மளால் இயன்ற வேலைகள் எல்லாத்தையும் நம்ம வேலை செய்யணுமே தவிர, வீணாக பணம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஆளை வச்சு நம்ம உடம்பை கெடுக்கக்கூடாது. இந்த பணத்தை நீ கணக்கு போட்டு பாரு, ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ தொகை வருது, இந்த பணத்தில் நீ நகை வாங்கி வை அல்லது உன்னது வங்கியில் போட்டு வை, உனக்கு பின்னாடி உ உபயோகப்படும். சேர்த்து வைக்கிறது தான் உன்னுடைய பாதுகாப்பு அப்படின்னு தெய்வம் குறிப்பிட்டு காட்டினாங்களாம். இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம வந்து நல்லா இருக்கணும்னு நினச்சோம்னா நம்மளால் எவ்வளோக்கு எவ்வளோ அதிக வேலைகள் செய்ய முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம வேலைகள் செய்யணும். வேலை எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. அதை விட்டுட்டு நம்மக்கிட்ட பணம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக வேலைக்கு ஆள் வச்சு நம்ம அவங்கக்கிட்ட வேலை வாங்கினோம்னா நம்ம பணத்தையும் செலவு பண்ணி நமக்கான நோயை நம்ம வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறது இந்த பதிவு மூலமாக நமக்கு தெரியுது. ஆக இப்படி பல விதமாக நம் தெய்வம் அவர்கள் வந்து அந்த சிக்கனத்தை அவங்க வந்து வாழ்ந்து காட்டி நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க.
யாருக்கெல்லாம் வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கணும், நமக்கு பொருளாதாரத்தில் எப்பயும் வறுமை வந்துடக்கூடாது, இந்த வாழ்நாள் முழுவதும் நாம் ஒரு நிலையான நிம்மதியான சிறப்பான வாழ்க்கை வாழணும்னு யாரெல்லாம் நினைக்கிறோமோ அவங்க எல்லோரும் சிக்கனமாக தெய்வம் அவர்கள் காட்டிய வழியில்தான் வாழ்ந்தாக வேண்டும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.